ஸோ PUSHUPS பற்றின ஒரு வீடியோ தான் இது. ஸோ PUSHUPS நம்ம செய்கிறதுனால நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க, ப்ரோ PUSHUPS நம்ம செய்கிறதுனால செஸ்ட்டு, ஷோல்டர், ட்ரைசப்ஸ், பேக் மசில்ஸ்லாம் ஒர்க் ஆகுமான்னு சொல்லி கேட்குறாங்க. அஃப்கோர்ஸ் கண்டிப்பாக வந்து ஒர்க் ஆகும். ஸோ முக்கியமாக PUSHUP செய்கிறதுனால நமக்கு பார்த்தீங்கன்னா செஸ்ட் மசில்ஸ் நல்லா ஒர்க் ஆகும். அதாவது டவுன்வர்ட்ஸ் போகும்போது செஸ்ட் மசில்ஸ் நல்லா ஒர்க் ஆகும். ஸோ நம்ம செஸ்ட்டில் இருக்க முக்கியமான upper chest, lower chest, middle chest, inner chest எல்லா செஸ்ட்டுமே நல்லா வந்து ஒர்க் ஆகும். ஸோ அதனால் வந்து ஷோல்டர் மசில்ஸ் ஒர்க் ஆகுமா ப்ரோன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஷோல்டர் மசில்ஸும் ஒர்க் ஆகும். அதாவது கீழே டவுன்வர்ட்ஸ் வந்து PUSHUPS டவுன்வர்ட்ஸ் போகும்போது ஷோல்டர் மசில்ஸும் நல்லா ஒர்க் ஆகும். முக்கியமாக ட்ரைசப் மசில்ஸ், அதாவது அப்வர்ட்ஸ், அதாவது மேலே வரும்போது நம்ம பார்த்தீங்கன்னா ட்ரைசப் மசில்ஸ் நல்லா வந்து ஒர்க் ஆகும். ஸோ அதனால் மறக்காமல் இந்த PUSHUPS வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ PUSHUP செய்கிறதுனால நமக்கு வந்து பேக் மசில்ஸும் நல்லாவே ஆக்டிவேட் ஆகும். அதாவது நம்ம வந்து அப்வர்ட்ஸ், அதாவது மேல் நோக்கி போகும்போது நமக்கு பார்த்தீங்கன்னா வந்து PUSHUPS எடுக்கும்போது நமக்கு பார்த்தீங்கன்னா பேக் மசில்ஸ் அது வந்து நல்லாவே ஆக்டிவேட் ஆகும். ஸோ ஒரு டோட்டல் பாடிக்குமே ஒர்க் அவுட் கிடைக்கணும் ப்ரோ, எனக்கு அதுக்கு நல்ல வந்து ஒர்க் அவுட்டாக சொல்லுங்கள் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா PUSHUPS பார்த்தீங்கன்னா நான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவேன். ஸோ PUSHUPS செய்கிறதுனால நமக்கு பார்த்தீங்கன்னா டோட்டல் பாடி மசில்ஸுமே நல்லாவே ஆக்டிவேட் ஆகும். ஸோ அதனால் இந்த PUSHUPS வந்து நீங்கள் வந்து ஒர்க் அவுட்டுக்கு பிஃபோர் பண்ணாலும் சரி, ஒர்க் அவுட்டுக்கு நடுவில் பண்ணாலும் சரி, ஒர்க் அவுட்டுக்கு ஆஃப்டர் பண்ணாலும் சரி, முக்கியமாக வந்து 3 செட்டு பண்ணுங்கள். ஒரு ஒரு செட்டுக்கும் 10 ரெப்ஸ் வச்சு பண்ணுங்கள். ஸோ PUSHUPS பார்த்தீங்கன்னா டோட்டல் பாடி மசில்ஸுக்குமே ஒர்க் அவுட் கிடைக்கும். ஸோ அதனால் மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.